Purananuru padal. பெரிது உவந்தனளே. பாடியவர்: காக்கைபாடினியார் நச்செள்ளையார். திணை: தும்பை. துறை: உவகைக் கலுழ்ச்சி. நரம்பு எழுந்து உலறிய நிரம்பா மென்தோள். முழை மருங்கின் முதியோள் சிறுவன். படையழிந்து மாறினன் என்று பலர் கூற. மண்டு அமர்க்கு உடைந்தனன் ஆயின் உண்டேன் முலை அறுத்திடுவென் யான் எனச் சினைஇக் கொண்ட வாளொடு படுபிணம் பெயராச் செங்களம் துழுவோள் சிதைந்து வே றாகிய படுமகன் கிடக்கை காணூ ஈன்ற ஞான்றினும் பெரிதுவந்தனளே. அவள் நரம்புகள் புடைத்தெழுந்து காய்ந்து வறண்டுபோன தோளை உடைய முதுமகள். தாமரை மலரின் இதழ்களைப் போல் எலும்புகள் தெரியும் இடே உடையவள். மறக்குடி மூதில் வீரத்தாய். போருக்குச் சென்ற தன் மகன் படையைக் கண்டு பயந்து திரும்பிவிட்டான் என்று பலர் கூறக் கேட்டு, அப்படி இருக்க முடியாது என்னும் மன உறுதி கொண்டவளாய், அப்படி போரைக் கண்டு மனம் உடைந்து திரும்பியிருப்பான் ஆயின் அவன் பாலுண்ட என் முலையை அறுத்தெறிவேன் என்று சினத்துடன் கூறிக்கொண்டு வாளேந்திய கையளாய் போர்க்களம் சென்று வாளால் பிணங்களைப் புரட்டுகையில் தன் மகன் வாளால் மார்பில் வெட்டுப்பட்டு கிடப்பதைக் கண்டதும் மகிழ்ந்தாள். அவனை பெற்றபோது அடைந்த மகிழ்ச்சியைக் காட்டிலும் விழுப்புண் பட்டு மாண்டதைக் கண்டு பெரிதும் மகிழ்ந்தாள். முதுமையான வீரத்தாய் ஒருத்தி போரில் மகன் புறமுதுகிட்டு வந்ததாக கேள்விப்படுகிறாள். அதை நம்ப மறுத்து அவன் கோழையாக இருந்தால் தன் முலையை அறுப்பேன் என்று சினத்துடன் கூறுகிறாள். போர்க்களம் சென்று பிணங்களிடையே தன் மகன் மார்பில் விழுப்புண் பட்டு இறந்து கிடப்பதைக் கண்டு அவனை பெற்றதை விட அதிக மகிழ்ச்சியடைகிறாள். வீர மரணம் அடைந்த மகனை பெற்றெடுத்த பெருமிதம் அவளை மேலோங்கச் செய்கிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.